பிரான்சில் 2025ஆம் ஆண்டுக்கான காஃப் உதவித் தொகைகள் 2023ஆம் ஆண்டு வருமானத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வருமான அறிவிப்புகள் வரி நிர்வாகத்தால் ஜூலை மாதம் செயலாக்கப்படும். அதன் பின்னர் அந்த தகவல்களை காஃப் பெறும். எனினும் தற்போது அறிவிக்கப்படும் 2024 வருமானங்கள் காஃப் கணக்குகளில் 2026 ஜனவரி மாதம் முதல் மட்டுமே பரிசீலிக்கப்படும். காஃப் வழங்கும் உதவித்தொகைகள், ஊதியங்கள், சுயதொழில் வருமானம், வேலை இழப்பு தொகைகள், ஓய்வூதியங்கள் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு தானாகவே கணக்கிடப்படும். சம்பளம், சம்பளம் அல்லாத வருமானம், வேலையின்மை சலுகைகள், தினசரி சமூக பாதுகாப்பு சலுகைகள், ஓய்வூதியங்கள் மற்றும் ஓய்வூதிய சொத்துக்களிலிருந்து வருமானம் போன்றவற்றிலிருந்து சலுகைகளுக்கான உரிமைகள் தானாகவே காஃப் கணக்கிடும். மேலும் வேலை இழப்பு அல்லது வேலைக்கு திரும்புதல், பிறப்பு, திருமணம் அல்லது பிரிவினை ஏற்பட்டால் தவிர ஜனவரி 1ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி வரை சலுகைகளின் அளவு அப்படியே இருக்கும். ஊனமுற்ற பெரியவர்களுக்கான காலாண்டு கொடுப்பனவு மற்றும் வீட்டு உதவி ஆகியவற்றின் தொகை ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை மறுகணக்கீடு செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.